இந்த வேத எழுத்துக்களை நீங்க வாசிக்கணும், நீங்க தியானிக்கணும். இதை கேட்டா, இதை வாசித்தா எனக்கு என்ன கிடைக்கும்ன்றீங்களா? இது உங்களுக்கு மிகுந்த பிரயோஜனம். பிரயோஜனமானவைகளை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியில உன்னை நடத்துகிற கர்த்தர். இந்த வேத வசனத்தை ஒருத்த வாசித்தா அவன் பிரயோஜனம் உள்ளவனாய் மாறுகிறான். பிரயோஜனமானவைகளை வாசித்தால் நீ பிரயோஜனம் உள்ளவனாய் மாறுகிறாய். வேத வசனத்தை ஒரு மனுஷன் வாசிக்கும் போது, தியானிக்கும் போது யாருக்கு உபயோகமானவர்களா மாறுறாங்கன்னா, இந்த வேத வசனம் யாருக்கு பிரயோஜனம் உள்ளவைகளா மாறுதுன்னா, எஜமானனுக்கு பிரயோஜனம் உள்ளவைகளாக உன்னை மாற்றுகிறது. ஒரு பெரிய வீடு என்று சொல்கிறார். பெரிய பெரிய வீடு என்பது சபை. இந்த சபைக்குள்ள இருக்கிற அந்த விசுவாசிகளை ஆண்டவர் எப்படி மாற்றுகிறார்னா, எஜமானனுக்கு பிரயோஜனம் உள்ளவைகளாய் மாற்றுகிறார். அப்படி நம்முடைய ஆண்டவர் யாருன்னா எஜமான். அந்த எஜமான் வீட்டுல அநேக பாத்திரங்கள் இருக்கு. பொன்னும் வெள்ளியுமான பாத்திரங்களும் இருக்கு, மரமும் மண்ணுமான பாத்திரங்களும் இருக்கு. ஹல்லேலூயா. சிலது கனத்துக்குரியவைகள், சில கனவீனத்துக்குரியவைகள். மண்ணும் மரமானது கனவீனத்துக்குரியது, பொன்னும் வெள்ளியுமானது கனத்துக்குரியது. அப்படின்னா நல்ல கவனிங்க, சபைக்குள்ள இரண்டு விதமான மக்கள் கூட்டம் இருக்கிறாங்க. கனத்துக்குரியவர்களும் இருக்கிறாங்க, கனவீனத்துக்குரியவர்களும் இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. சபைக்குள்ள படித்தவர்களும் இருக்கிறாங்க, படிக்காதவர்களும் இருக்கிறாங்க. சபைக்குள்ள வசதி உள்ளவர்களும் இருக்கிறாங்க, வசதி இல்லாதவர்களும் இருக்கிறாங்க. சபைக்குள்ள பலம் உள்ளவர்களும் இருக்கிறாங்க, பலவீனம் உள்ளவர்களும் இருப்பாங்க. கர்த்தர் எதிர்பார்க்கிறது, நீ எஜமானனுக்கு நீ பயன்படுகிறாயா? எஜமான் உன்னை எடுத்து யூஸ் பண்ற அளவுக்கு நீ சுத்திகரிக்கப்பட்ட பாத்திரமா இருக்கிறாயா? அவர் எஜமான். அந்த எஜமானுக்கு உபயோகப்படுத்தக்கூடிய சில பாத்திரங்கள் தேவைப்படுகிறது. ஒரு பெரிய வீட்டுல பெரிய பாத்திரங்கள் இருக்கு, கனத்துக்குரியவைகளும் இருக்கு, கனவீனத்துக்குரியவங்கள் இருக்கு. எல்லாத்தையும் எடுத்து எஜமான் யூஸ் பண்ண மாட்டார். எது சுத்திகரிக்கப்பட்டதா இருக்குதோ அந்த சுத்திகரிக்கப்பட்ட பாத்திரத்தை தான் எஜமான் யூஸ் பண்றார். இந்த ஆண்டு நீ தேவனால் பயன்படுத்தப்பட வேண்டும். கர்த்தர் உன்னை எடுத்து பயன்படுத்துகிற அளவுக்கு உன் வாழ்க்கை சுத்தமா இருந்தா உன்னை எடுத்து கர்த்தர் யூஸ் பண்ணுவார். அப்படின்னா ஒரு காரியத்தை இன்னைக்கு நம்ம செய்யணும். எஜமா எடுத்து என்னை பயன்படுத்துகிற அளவுக்கு ஆண்டவரே என்னை சுத்திகரியும். காரணம், எஜமானனுக்கு பிரயோஜனமானவர்கள் தேவை. எஜமான் எடுத்து பயன்படுத்துகிற அளவுக்கு உங்க வாழ்க்கையில ஒரு சுத்தாங்க வாழ்க்கை வாழ கர்த்தர் விரும்புகிறார். அதுதான் சொல்றாரு, எஜமானனுக்கு உபயோகமானதும் எந்த நற்கிரியும் செய்ய ஆயத்தம் உள்ளவர்களாய் மாற வேண்டுமா. ஹல்லேலூயா. அந்த பாத்திரம் தான் கனத்துக்குரியது, ஹானரபிள் வெசல்.
அதுதான் ஆண்டவர் பவுலப்போஸ்தலனை பார்த்து சொல்லுகிறார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புத்தகம் 9ஆம் அதிகாரத்துல 15, 16 வசனத்துல நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா அந்த பாத்திரத்தை கர்த்தர் பயன்படுத்துறாரு. அவனை என்ன சொல்றாருன்னா, நான் தெரிந்து கொண்ட பாத்திரம் என்று குறிப்பிடுகிறார். வாசிக்கலாம். என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதுக்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாய் இருக்கிறான். தேவன் அந்த பாத்திரத்தை தெரிந்து கொள்கிறார். காரணம், அந்த பாத்திரம் எஜமானனுக்கு தேவை. இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றார், நீ எஜமானனுக்கு தேவை. உன்னை கொண்டு ஆண்டவர் சில காரியங்களை செய்யணும்னு விரும்புறாரு. அவர் தம்முடைய சித்தத்தை நிறைவேற்றிக் கொள்ள விரும்புறாரு. நீ தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம் என்று சொல்லுகிறார். இந்த தெரிந்து கொண்ட பாத்திரத்தை எஜமான் எடுத்து யூஸ் பண்றதுக்கு முன்னாடி அந்த பாத்திரத்தை சுத்திகரிக்கணும்னு பார்க்கிறார். ஹல்லேலூயா. அந்த பாத்திரத்தினுடைய உட்புறத்தை சுத்தமாக்க விரும்புகிறார். மத்தேயு 23 கர்த்தர் சொல்றாரு, பாத்திரத்தினுடைய உட்புறத்தை சுத்தமாக்கு, வெளிப்புறம் தானாக சுத்தமாகிடுமா. பாத்திரம்னா ஒரு மனுஷனுடைய கேரக்டர், ஒரு மனுஷனுடைய குணங்கள். ஹல்லேலூயா. ஒரு மனுஷனுடைய குணாதிசயங்களை ஆண்டவர் சுத்தமான குணங்களாக மாற்றுகிறார். அந்த சுத்திகரிக்கப்பட்ட பாத்திரத்தை எஜமான் எடுத்து பயன்படுத்த விரும்புகிறார். இந்த பிரயோஜனம் உள்ள வேதாகமங்களை, வேத வசனத்தை யார் பிரயோஜனம் உள்ளதாய் ஏற்றுக்கொள்கிறார்களோ, கர்த்தர் உன்னை பிரயோஜனம் உள்ள பாத்திரமாய் கர்த்தர் எடுத்து பயன்படுத்த போகிறார். ஆண்டவர் உங்களை எடுத்து பயன்படுத்துகிற அளவுக்கு, ஆண்டவரே என் பாத்திரம் உமக்கு உகந்ததா, ஒரு சுத்திகரிக்கப்பட்ட ஒரு பாத்திரமா ஆண்டவரே என்னை மாற்றும், என்னை உருவாக்கும் சொல்லி ஆண்டவருடைய கரத்துல உங்களை ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை உபயோகமான பாத்திரமாக மாற்றுவார். எப்பொழுதுமே எஜமான் உங்களை எடுத்து பயன்படுத்துகிற அளவுக்கு உங்க வாழ்க்கை தூய்மையானதா இருந்தா அந்த எஜமான் எடுத்து யூஸ் பண்ணுவார். நீங்க எஜமானனுக்கு தேவை. உங்களை படைத்த சிருஷ்டி கர்த்தாவுக்கு உங்களுடைய சேவை தேவை, உங்களுடைய உழைப்பு தேவை. உங்களை கர்த்தர் பயன்படுத்தணும் விரும்புறார். பிரயோஜனமானவைகளை உனக்கு போதிக்கிற கர்த்தர். சபையில கொடுக்கப்படுகிற ஒரு செய்தியும் பிரயோஜனமற்ற செய்தியை நாங்கள் உங்களுக்கு சொல்லல. உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிற ஒவ்வொரு சத்திய வேத எழுத்துக்களும் பிரயோஜனமானவைகளை தான் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆகவே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களோடு கூட கர்த்தர் பேசுறார். நீ எஜமானனுக்கு பிரயோஜனமானவன். ஹல்லேலூயா. எஜமான் எடுத்து பயன்படுத்துகிற அளவுக்கு உன்னுடைய பாத்திரத்தை சுத்தமா வச்சுக்க. எஜமான் எடுத்து உன்னை பயன்படுத்துவார்.